Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரேசன் கடை வேலை ரிசல்ட்டை பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் நம்மளோட வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேசன் கடை வேலை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது நமது கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன் பை ஒன்னாக வந்து ரேசன் கடை ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ டிசம்பர் எண்டுக்குள்ளே வந்து கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும், வேக்கன்சி வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டத்தில் வந்து இன்டர்வியூ வந்து போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு ரிசல்ட் வந்து கொஞ்சம் டிலே ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே ரிசல்ட் வர வாய்ப்பு இருக்குது. இந்த ரேசன் கடை வாய்ப்பு வந்து வரத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு ஷெட்யூல் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு ஷெட்யூலை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது அப்ளை டேட் எப்போ, அதாவது இந்த ரேசன் கடை வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் எப்போ, அதே போல் இன்டர்வியூ டேட் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகி எப்போ முடியுது, அதுக்கப்புறம் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க சொன்னபடி தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ப்ராசஸ் வந்து கரெக்டாக நடந்தது. அதே போல் அவங்க கொடுத்துருக்க டேட்டை வச்சு பார்த்தா டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ரிசல்ட் வரதா இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், கூடிய விரைவில் ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் மெரிட் லிஸ்ட் வந்த உடனே அதில் வந்து உங்களோட மார்க்கெல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதில் வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் மட்டும்தான் வந்து வியூ ஆகும். உங்களோட நம்பர் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். So December twenty four to December twenty செவனுக்குள்ளே மாவட்ட வாரியாக மெரிட் லிஸ்ட் வந்து வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இன்டர்வியூலே வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ மறுபடியும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி தான். அமைச்சர் சொன்னபடி பார்த்தா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் வந்து எல்லோரும் வந்து வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். அதனால் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வரும், எல்லாருக்கும் நல்லபடியாக ரிசல்ட் வரும். அடுத்தபடியாக ரேசன் கடை வேலை, இதுக்கப்புறம் மற்ற வேலை ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சத்துணவுத்துறையிலிருந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு காலி பணியிடம் வந்து நிரப்புவதாக சொல்லியிருந்தாங்க. அதாவது பிரேக்கிங் நியூஸ்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க ஒரு அறிவிப்பை. அதாவது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடத்தை நிரப்புவதற்காக வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.